السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنيتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أنا رحمة مهداة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருள்மழை என்றென்றும் பொழியட்டுமாக. குறிப்பாக வல்லோனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள்மழைகள் வற்றாத கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் சஃபருடைய மாதத்தை நிறைவடைந்து ரபியுல் அவ்வலுடைய முதல் ஜும்மாவிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதத்திலே முதல் ஜும்மாவிலே வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். ரபியுல் அவ்வல் என்று சொன்னால் முதல் வசந்தம் என்று பொருள் அரபியிலே. இந்த முதல் வசந்தம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக நமக்காகவே வாழ்ந்து நமக்காகவே மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்து அவருடைய ஷஃபாத்தின் பொருட்டால் ஹவுல் கௌசருடைய நீரில் தடாகத்திலே அவருடைய கரங்களால் தண்ணீர் பருகி நாளை சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய உத்தம அடியார்களாய் உம்மத்தாகிய நம்மவர்களுடைய அருமை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த ஒரு மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்பது நாமெல்லாம் அறிந்த ஒன்று. அதனால்தான் இந்த ரபியுல் அவ்வல் என்ற முதல் வசந்தம் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தின் காரணத்தினால் இப்பெயர் பெற்றது இந்த மாதம் என்பதை நாம் வரலாற்றுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லியார்களே, பொதுவாக இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே மனிதர்களாகிய நம்மவர்கள் அனைத்து விஷயங்களிலுமே சீரும் சிறப்புமான முறையிலே ஈடுபட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்குவதற்கு நமக்கு ஏகத்துவ கொள்கையை கொண்டு வந்த எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழையும் புகழ்ச்சியும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவருடைய மரண வாழ்க்கை, அவருடைய அனைத்து விதமான வழிகாட்டுதலின்படி இன்றைய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எதை கேட்குகின்றோமோ எதை சொல்கின்றோமோ வல்ல ரப்புல் ஆலமீன் அதன்படி நாம் அமல் செய்து எம்பெருமானாருடைய ஷஃபாத்தை பெறுவதற்குரிய உத்தம மக்களாக நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியமுருந்தியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அகிலத்துக்கு வழிகாட்டியாக உத்தம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்தில் பிறந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால்தான் இந்த மாதத்திலே அவர்களுடைய அனைத்து சீராக்கள் என்று சொல்லக்கூடிய அவருடைய வாழ்க்கை வரலாறுகளும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை முதல் கொண்டு அவருடைய எல்லா வாழ்க்கையுடைய தர்த்தீபையும் இந்த மாதங்களிலே ஒவ்வொரு ஊர்களிலுமே மீலாத் என்ற அடிப்படையிலே விசேஷமாக நடத்தக்கூடியதை நாம் அவர்கள் கண்கூடாக பார்க்குகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வையகத்துக்கு உதித்து வைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணங்கள், நிறைய காரணங்களாக இருந்தாலும் அவருடைய பிறப்பை பற்றி, அவருடைய வம்சத்தை பற்றி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலும் கூறுகின்றான். நம் வரலாறுகளில் நாம் படிக்குகின்றோம். பொதுவாகவே ஒரு மனிதர் சிறந்தவர் ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கடந்த காலங்களும் அவருடைய கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வாரிசுதாரருடைய சொற்களையும், அதே போல அவர்களுடைய நிகழ்காலங்களையும், நிகழ்காலம் மட்டுமல்லாமல் அவருடைய வருங்காலங்களையும் என்றெல்லாம் இப்படி மூன்று விஷயமாக பிரிக்கப்படுகிறது நம்முடைய மார்க்கத்திலே. இந்த மூன்று முத்தாய்ப்பா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் இருந்த ஒரு காரணத்தினால்தான் முத்தம்மிமுல் அஹ்லாக், முத்தம்மிமுல் மகாரிமுல் அஹ்லாக் என்றெல்லாம் ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. நான் அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளையின்படி நிறைவேற்றுவதனாக ஆகிவிட்டேன், என்னை அல்லாஹ் உங்களுக்கு நபியாக அனுப்பியிருக்கிறான் என்பதையெல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸின் மூலமாக நமக்கு வழிகாட்டுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல அதிசயங்களை இந்த உலகத்திலே நடாத்தி காட்டினான். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய இயல்பு, ஒரு மனிதர் நல்லவிதமான முறையிலே அல்லாஹ்வுடைய விஷயத்திலே தொடர்புடையவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதரை புனிதராக தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வம்ச வழிபாடுகளை மிகவும் சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு உத்தம நபியாகவும் இறுதி நபியாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், லகத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒருவர் உங்களுக்கு ஒரு தூதர் வந்திருக்கின்றார். அசீசுன் அலைஹிம் அனீத்தும், அவர் உங்கள் மீது மிக பிரியமுடையவர்களாக இருக்கின்றார், பேராசையுடையவராக இருக்கின்றார். உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிரமம் ஏற்படும் என்று சொன்னால் அவரை ஒருபொழுதும் அந்த தூதர் அவர்கள் விரும்புவதில்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே நமக்கு தெளிவாக காட்டுகின்றான். இந்த சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அதன் அடிப்படையில் இந்த ஆயத்துடைய விஷயத்திலே நாம் பார்க்குகின்றோம் என்றால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நம்மவர்கள் நபியா ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடப்பதின் மூலமாகத்தான் அனைத்து விஷயங்களிலுமே நம்மவர்கள் செவ்வன முறையிலே நிறைவேற்றியவர்கள் ஆகுவோம். நாளை மறுமை நாளிலே அவருடைய ஷஃபாத்தை பெறுவதற்கும் தகுதியானவர்களாக ஆகுவோம் என்பதிலே எந்தவித சந்தேகம் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்கள், இதன் அடிப்படையிலே நாம் முதலில் சொன்னது போல ஒரு மனிதர் சிறப்புடையவராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மூன்று கட்டங்களாக அவருடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, கடந்த காலம். அந்த கடந்த காலத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி அல்லாஹ் ஏற்பாடு செய்திருந்தான் என்று சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே, அவர்கள் பிறந்து இந்த வையத்துக்கு தோன்றுவதற்கு முன்னதாகவே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனாரை அப்துல் முத்தலிப் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேரற்புதமாக படைத்து அவர்களின் மூலமாக, அவருடைய சந்ததியின் மூலமாக, அவருடைய மகனின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு நபி நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடாக இருந்தது. இந்த கடந்த காலத்தை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை நாம் அனைவரும் தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த கடந்த வாழ்க்கையை பற்றி சிறப்பாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், இந்த அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே அவருடைய முன்னெற்றி ரோமம் அவர்களுக்கு நரைமுடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தான். பொதுவாகவே நாமெல்லாம் இன்றைய காலகட்டங்களிலே முன்னெற்றி ரோமம் அவர்களுக்கு நரைமுடியா இருந்தால் என்ன சொல்வோம்? இது இளநரை என்றெல்லாம் நாம் சொல்லுவோம். ஆனாலும் கூட அன்றைய காலகட்டத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த வையகத்துக்கு புனிதராக மாபெரும் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாகவும் மக்களை வழிநடத்துவதற்காக ஒரு தலைவர் வருகின்றார் என்பதற்காக அப்துல் முத்தலிப் அவர்களுடைய நெற்றி முடியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரைமுடியாக படைத்து இந்த உலகத்திலே அனுப்பி இருக்கின்றான். அப்படி அனுப்பி இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு விஷயங்கள் இந்த இடத்திலே கணக்கு வைக்கின்றார்கள். ஒன்று, அந்த நரைமுடி, அந்த தலைமுடி நரைமுடியாக இருக்கக்கூடிய அந்த முன்னெற்றி நோமம் நரையாக இருந்தால் அதனுடைய சந்ததியில் அவர்கள் மிகப்பெரிய நீண்ட ஆயுள் காலத்துடன் வாழ்வார்கள் என்று அர்த்தம். அதே போல இன்னொன்று, இந்த சந்ததியிலே இவரை பின்பற்றி வாழ வேண்டும், இவர் ஒரு உத்தமராக எல்லா மக்களுக்கும் வழிகாட்டியாக திகழக்கூடிய ஒரு நபர் இந்த சமுதாயத்திலிருந்து, இந்த உம்மத்திலிருந்து, இந்த வம்சத்திலிருந்து வருவார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டியதனுடைய அடையாளம் தான் அப்துல் முத்தலிப் அவருடைய நரைமுடி அன்றைய காலத்தில் சாட்சியாக இருந்தது. இன்னொன்று விஷயத்தில் சொல்லப்படுகின்றது, நாமெல்லாம் தெரிந்த ஒன்றுதான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாகவே அவனுடைய நீதி அனைத்து மக்களுக்கும் நல்ல முறையிலே வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதுதான். நாம் எல்லாம் அறிந்த ஒரு வரலாறு தான் அபாபில் உடைய பறவையுடைய விஷயத்தை வைத்து ஆபிரகாம் என்ற கூட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளித்தான். அதே போல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த வையகத்துக்கு உதிப்பதற்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய அப்துல்லா அவர்களை தகப்பனார் அவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்தான். அப்படி ஆரம்ப காலகட்டங்களில் அவருடைய ஒரு வம்சத்தையே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்ச வழியை தகப்பன், பாட்டன், முப்பாட்டன் என்றெல்லாம் எப்படியெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலே அவருடைய அனைத்து வம்ச வழிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்புக்குரிய மனிதர்களாக இந்த உலகத்திலே ஆக்கி தந்தான். இரண்டாவது ஒரு கருத்தை சொல்கின்றார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த வையகத்திற்கு பிறப்பதற்கு முன்னால் இந்த வையகத்தை பிறப்பித்து பிறந்து சிறப்பிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடு என்னவாக இருந்தது என்று சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனாருடைய கனவிலே தோன்றி ஒருவர் கனவிலே தோன்றி கனவிலே உத்தரவிடப்படுகின்றது, இந்த இடத்திலே ஒரு கிணறு இருக்குகின்றது, ஜம்ஜம் கிணறை சுட்டி காட்டுகின்றார்கள். நபீனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலத்தில் இருந்த ஜம்ஜம் கிணறு அன்றைய காலத்திலே இல்லாமல் அப்படியே மூடப்பட்டிருந்தது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிறப்பை உறுதிப்படுத்த வேண்டும், இந்த பிரபஞ்சம் இந்த பிறப்பின் மூலமாக சீர் பெற வேண்டும், இந்த பிரபஞ்சம் அவர்கள் மூலமாக மக்கள் நல்ல விஷயங்களை அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய ஏற்பாடை தான் அல்லாஹ் அன்றைய காலத்திலே செய்து காட்டினான். அவருடைய கனவிலே காட்டப்படுகின்றது, நீங்கள் செல்லுங்கள், இந்த இடத்திலே நீங்கள் செல்லுங்கள், ஒரு இடத்தை நீங்கள் தோண்டுங்கள், அந்த இடத்தை தோண்டினார்கள் என்று சொன்னால் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் என்று சொன்னால், நீங்கள் தோண்ட தோண்ட கியாம நாள் வரை எல்லா உலக மக்களுக்கும் அந்த தண்ணீருடைய கருணை கிடைக்கும், அந்த தண்ணீர் கிடைக்கும். அதைத்தான் சுட்டி காட்டினார்கள். இந்த நீர் ஜம்ஜம் நீர் என்பதாக சுட்டி காட்டினார்கள். எப்படி இந்த ஜம்ஜம் நீர் உலக மக்களுக்கெல்லாம் ஒரு பயன் பெறக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தினானோ, அதே போலதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய பிறப்பை இந்த வையகத்துக்கு கொடுத்து சிறப்புறுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தாவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அனைத்து சந்ததிகளையும் சிறப்புப்படுத்தினார் என்பதாக வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பொதுவாகவே நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான், மனிதர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே மூன்று சிறப்பம்சங்களுடன் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். கடந்த காலத்தில் அவர் நல்லவராக வாழ்ந்திருக்க வேண்டும், நிகழ்காலத்தில் வாழக்கூடிய நேரத்திலே அவர் நல்லவற்றை செய்திருக்க வேண்டும், அவர் மரணித்ததற்கு பின்னால் மருங்காலத்திலே அவருடைய சந்ததிகள் எல்லாம் புகழ வேண்டும், அவருடைய நடவடிக்கை எல்லாம் மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் இன்றைய காலகட்டத்திலே நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குகின்றது. அதன் அடிப்படையில் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய இந்த வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்திலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோன்றிய மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தின் காரணமாகத்தான் இந்த உலகமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சீரும் சிறப்புமாக கியாம நாள் வரை இனி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் அவருடைய பெயரை சொல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு இந்த வையகத்துக்கு சிறப்பாக ஆக்கி தந்தான் என்பது வரலாறு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாகவே நாம் கடந்த கால வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் நடந்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நம்முடைய நஃப்ஸை தொட்டு சோதனையிட்டு நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் நிகழ்காலத்தில் எப்படி வாழ்கிறோம் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். வருங்காலத்திலே நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த உலகம் விரும்புகின்றது, அல்லாஹ்வும் விரும்புகின்றான் என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். நாமெல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு சூரா தினந்தோறும் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். தினந்தோறும் தினந்தோறும் நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஃபஜருடைய நேரத்துக்கு பிறகு நாம் இல்லங்களில் எல்லாம் கடைகளில் எல்லாம் ஓதக்கூடிய ஒரு சூரா, பரக்கத்தான சூரா என்று சொல்கின்றோம். அந்த யாசின் சூராவிலே அல்லாஹ் சொல்கின்றான், வனக்துபு மா கத்தமு வாசாரு குல்ல ஷைஇன் அஹ்ஸைனா ஃபீ கிதாபி முபீன். உங்களுடைய சந்ததிகள் நீங்கள் பின்னால் நீங்கள் வரவே நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய எல்லா விஷயங்களும் எழுதப்படுகிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே யாசின் சூராவிலே சொல்கின்றான். வனக்துபு மா கத்தமு, நீங்கள் முன் செய்த விஷயங்களும் உங்களுக்கு பின்னுள்ள வாழ்க்கையிலே நீங்கள் எப்படியெல்லாம் நன்மையை அடைகின்றீர்கள், நன்மையை விட்டு செல்கிறீர்கள் என்பதை உங்களை பார்ப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எழுதி இருக்குகின்றோம், எழுதி கொண்டோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யாசின் ஷெரீஃபிலே சொல்வதை நாம் பார்க்குகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வர்களே, அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இந்த பிரபஞ்சத்தின் பிறப்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களை இந்த மாதத்திலே மட்டுமல்ல எல்லா மாதங்களிலும் அதிகமான முறையிலே அவர்களை புகழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஏனென்றால் எந்த மனிதரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகம் படைக்கவில்லையோ அப்படிப்பட்ட மாமனிதர் பிறந்த ஒரு மாதம் இந்த மாதத்தில் அதிகமான முறையிலே அவர்கள் மீது நாம் சலவாத்து சொல்வதை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் கட்டளையிட்டிருக்கின்றான். நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். திருமறையிலே அல்லாஹ் சொல்கின்றான், ஒவ்வொரு வாரங்களும் ஜும்மாவுடைய குத்துபாவிலே இரண்டாவது குத்துபாவிலே ஓதப்படுகின்றது, இன்னல்லாஹ் மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி, மலக்குமார்களும் நபிமார்களும் எல்லாமே சலவாத் சொல்கிறார்கள், நபி மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் சொல்கின்றார்கள். நீங்கள் முஃமினான அனைவரும் சலவாத்தை சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவிடுகிறான் என்று சொன்னால், இந்த மா மனிதர் புனிதரான நமக்கு நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வளவு பெரிய இந்த பிரபஞ்சத்திலே பிறப்பை சிறப்பாக்கி தந்தார் என்பதை நாம் வரலாறுகளிலே காண முடிகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதே போல அவருடைய குடும்ப வாழ்க்கையில் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பல நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாரங்களும் அல்லாஹ்வுடைய அருளால் சந்தர்ப்பங்கள் இருக்கக்கூடிய நேரங்களிலே நாம் இதை பற்றி பகிர்ந்து கொள்வோம். ஆனாலும் இன்றைய நேரத்திலே, இந்த நேரத்திலே, இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே மிக குறுகிய நேரமாக இருப்பதினால் எம்பெருமானுடைய பிறப்பை குறித்து மட்டும் நாம் சொல்லி நிறைவு செய்கின்றோம். பொதுவாகவே ஒரு மனிதர்கள் நல்ல ஒரு அந்தஸ்திலே வரக்கூடிய நேரத்திலே உலகம் பொறுக்காது என்று சொல்வோம். அதே போலதான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வாழ்க்கையிலே பல இன்னல்களை துன்பங்களை எல்லாம் சந்தித்தார் என்பதெல்லாம் நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். அரபு கவிதை ஒன்று சொல்லப்படுகின்றது. இதா அத்தத்துக்க மதம்மதி மின் ஷாக்கினியி, யாராவது ஒருவர் உங்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் நீங்கள் வந்துவிட்டால் நீங்கள் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஃபைன்னி காமிலுன், நான் ஃபைன்னி இன்சான் காமிலுன், நான் நல்ல மனிதர், நான் மிகப்பெரிய திடம் படைத்தவன், அல்லாஹ்வுடைய அருளால் நான் நல்லவனா இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒரு அரபியுடைய கவிதையிலே நாம் படித்தோம். அந்த அரபியுடைய கவிதை என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாம் முதலிலே சொன்னது போல இந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயரை கியாம நாள் வரை உச்சரிக்காத நபர் யாருமே இருக்க முடியாது. அவர்களை பற்றி திட்டக்கூடிய கூட்டமும் ஒரு கூட்டம் ஆரம்ப காலத்தில் இருந்தது. அவர்களை புகழக்கூடிய கூட்டம் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. சுருக்கமாக நாம் சொல்ல போனால் இந்த உலகம் அழியும் வரை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாபெரும் புகழ் நிலைத்திருக்கும். அவர்களை என்றென்றைக்கும் எந்த ஒரு மனிதரும் மறக்க முடியாது என்பதற்கு சான்று என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் தினம்தோறும் நாம் பார்க்கின்றோம். எல்லா நேரங்களிலுமே துவா ஓதக்கூடிய நேரத்துல முதல்ல ஹம்து ஸலவாத், அல்லாஹ் புகழ்றோம், அல்லாஹ்வை புகழ்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் ஓதுறோம். இப்படி இந்த அல்லாஹ்வை புகழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லாமல் எந்த ஒரு துவாவை நாம் செய்தோம் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால் தான் சொல்லப்படுகின்ற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அன நபியுன் ரஹ்மத்துன் முஹ்தாதுன், நான் மிகப்பெரிய உங்களுக்கு நபியாக இருக்கின்றேன், உங்களை நேர்வழிப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஆரம்ப காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்க்கின்றோம். ஒரு கைத்தடியை எடுத்து விடுகின்றார்கள். விட்ட உடனே அந்த இடத்திலே பாம்பு வெளியே வருகின்றது. அதே போல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வாழ்க்கையிலே வரலாறை பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் வெண்குஷ்டர்கள், குருடர்களுக்கெல்லாம் அவர்கள் மூலமாக நோய் நிவாரணம் கிடைக்கிறது என்று நான் நபி என்று சொன்னார்கள். அதே போல சாலி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒரு பாறையிலிருந்து ஒட்டகையை வரவழைக்கின்றார்கள். ஒட்டகையை வரவழைக்கக்கூடிய நேரத்திலே இதை என்னுடைய அருமையை பாருங்கள், நான் நபியா இருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியா இருக்கிறதற்கு சாட்சி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளார் 1,16,000 சஹாபா பெருமக்களை அன்றைய நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எடுத்து கொடுத்தான். அந்த சஹாபா பெருமக்கள் 1,16,000 சஹாபா பெருமக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆவதற்கு 6 மாதத்திற்கு முன்பதாக சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி, வரலாறுகளை பதியப்பட்ட ஒரு செய்தி. அந்த 1,16,000 சஹாபாக்களுக்கு மத்தியிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், ஹல் பல்லக்த, நான் என்னுடைய விஷயங்களை அல்லாஹ் எனக்கு எதை எத்தி வைத்தானோ, எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தானோ அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் எத்தி வைத்து விட்டேனா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே மௌத் வஃபாத் அவருக்கு முன்னால் 6 மாதத்துக்கு முன்னால் அவர்கள் கேட்கின்றார்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே. அப்பொழுது சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள், கத் அத்தைத்த யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள், நீங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரியான முறையில் நிறைவேற்றி விட்டீர்கள், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி விட்டீர்கள், உங்களுடைய வேலைகளை நீங்கள் புனிதராக ஆகிவிட்டீர்கள் என்று சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள். சொல்லக்கூடிய நேரத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தங்களுடைய தலையை உயர்த்தி வானின் பக்கம் தலையை உயர்த்தி, அல்லாஹ் மஷ்ஹீது, யா அல்லாஹ் நீயே இதற்கு சாட்சியாக இரு யா அல்லாஹ், எந்த நோக்கத்துக்காக நான் அனுப்பப்பட்டேன் என்று நான் மக்களிடையே கேட்டுக் கொண்டிருக்கின்றேன், அந்த மக்களே சாட்சியாக சொல்கின்றார்கள், நீங்கள் எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றிவிட்ட ஒரு உத்தம தலைவராக இருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டார்கள் யா அல்லாஹ், அதற்கு நீதான் சாட்சி என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானின் பக்கம் தலையை உயர்த்தி அவருடைய வாழ்க்கையை முடிக்கிறார் என்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு விஷயமுமே நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் சுன்னத்துகளை கடைபிடிக்க வேண்டும். எம்பெருமான் நபி வழியே என் நம் வழி என்றெல்லாம் இன்னைக்கு நம்ம பல நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நபி வழியே நம் வழி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த நபி வழி என்ன வழி, எப்படியெல்லாம் என்ன விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், எந்த விஷயத்தை செய்ய சொன்னார்கள், எந்த விஷயத்தை விட்டும் தடுத்தார்கள் என்பதையெல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. நபி வழி அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கூட ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணத்தை நாம் பார்க்கின்றோம். சங்கையான அல்லாஹ்வினார்களே, எனவே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம், அல்லாஹ் உலகத்திலே நமக்கு எண்ணற்ற ரிஸ்குகளை வழங்கி இருக்கின்றான். ரிஸ்க் என்று சொன்னால் எல்லாமே, வெறும் சாப்பாடு மட்டுமல்ல என்பதை பல நேரங்களில் நாம் சொல்லியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க மாபெரும் நியமத்திலே இந்த பிரபஞ்சத்திலே இந்த வையகத்தை சிறப்பிக்க பிறப்பித்த பிறந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பல நேரங்களில் நாம் சொல்வதை கேட்டிருக்கின்றோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே இந்த மாதத்திலே பொதுவாக நாம் பார்க்கின்றோம், பரவலாக எல்லா இடங்களிலுமே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய மௌலித் ஷெரீப் ஓதப்படுகிறது. அவருடைய வழக்கமாக எடுத்து ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இல்லங்களிலும் கடைகளிலும் மற்ற எண்ணற்ற இடங்களிலும் மசீதிகளிலும் ஓதுகின்றோம். ஆனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை எந்த அளவுக்கு நாம் பின்பற்றுகின்றோமோ அந்த அளவுக்கு தான் உயர்ந்தவர்களாக ஆகுவோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இதன் அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அன நபியுன், நான் நபி, ரஹ்மத்துன் முஹ்தாத்துன், உங்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியதாக ரஹ்மத்தாக உங்களுக்கு நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன், என்னை பின்பற்றுங்கள் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திலே எப்படிப்பட்ட நபரை கூப்பிட்டாலும் கூட இந்த நபரை நீ பின்பற்றினால் வழி தவற மாட்டாய் என்று சொன்னோமோ அப்படிப்பட்ட உத்தம திருதூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறந்த மாதத்தில் அவர்களுடைய புகழை நாம் அதிகமான முறையிலே பாட வேண்டும். அவருடைய அனைத்து சொல்லும் செயலும் நம்மர்கள் வாழ்க்கையில் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் ஈருலக நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவது மட்டுமல்லாமல் நாளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை நமக்கு பரிந்துரையை தந்து சொர்க்கத்துக்கு சேரக்கூடிய அடியார்கள் ஆக்குவான் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. மேலான அல்லாஹ்வுடைய அடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு முத்தம திருத்தூதர் கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் உண்டான முஸ்லீமான நிலையும் ஆக்கியருள்வான என்று ஒரு நல்ல துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.